அனைவருக்கும் வணக்கம். பரங்கிக்காய், சர்க்கரை பூசணி, சர்க்கரை பரங்கி, பூசனை அப்படின்னு பல பெயர்கள் கொண்ட பூசணிக்காய் விதையோட மருத்துவ குணத்தை பற்றியும் அது என்னென்ன நோய்களை குணமாக்கும், எப்படியெல்லாம் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. பூசணிக்காய் விதையோட மருத்துவ குணத்தை விளக்குற சித்தர் பாடலை தான் இப்போ பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பூசணிக்காய் விதையில் இருக்கிற சத்துக்களோட பட்டியல். நம்ம சித்தர்கள் கூற்றுப்படி பூசணி விதை குடலில் இருக்கிற தட்டை புழுக்களை அழிக்கும், பித்தத்தை குறைக்கும், வெள்ளைப்படுதலை குணமாக்கும், அதிக உடல் சூட்டை சமநிலைப்படுத்தும், அதாவது உடம்பை குளிர்ச்சியாக்கும், சிறுநீரை அதிகமாக வெளியேற்றும், உடம்பை புஷ்டியாக்கும். அடுத்ததாக நவீன விஞ்ஞான ஆய்வுகள் படி பூசணி விதையில் இருக்கிற அபரிமிதமான மெக்னீசியமும் பாஸ்பரஸும் எலும்புகளை வலிமையாக்கும். குறிப்பாக மெனோபாஸ்க்கு முன்னாடியும் மெனோபாஸ் காலங்கள்லையும் பெண்களோட எலும்பு அடர்த்தியையும் வலிமையையும் பாதுகாக்கும், மூட்டுக்களையும் பாதுகாக்கும். ரொம்பவும் முக்கியமான செய்தி, ஒரு கப் பூசணி விதையில் 9.52 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. இது பெண்களோட உடம்புல இரும்பு சத்தை சமநிலைப்படுத்த உதவும். அதனால மாதவிலக்கு நாட்களில் பூசணி விதையை தாராளமாக பயன்படுத்துங்க. இரத்த சோகை அப்படிங்கிற Anemia வால் பாதிக்கப்பட்டவங்க இதை மறந்துடாதீங்க. குறிப்பாக இதில் இருக்கிற நார்ச்சத்து உடல் எடையை கட்டுக்குள்ளார வச்சிருக்க உதவும். அது மட்டும் இல்லாமல் ஜீரண சக்தியை அதிகப்படுத்தி இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தும். தற்போதைய சூழ்நிலையில் எல்லாருக்கும் நோய் எதிர்ப்பாற்றல் அதிகம் தேவை. பூசணி விதையில் நிறைய Antioxidants இருக்குது. குறிப்பாக selenium, beta carotene, zinc, vitamin E இதெல்லாம் இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக வச்சிருக்கும், நோய் எதிர்ப்பாற்றலையும் அதிகப்படுத்தும், இருதயத்தையும் பாதுகாக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், பூசணி விதையில் இருக்கிற ட்ரிப்டோபேன் அப்படிங்கிற அமினோ ஆசிட், அதாவது மன அமைதி இழந்து தூக்கம் இல்லாமல் தவிக்கிறவங்களையும் இந்த ட்ரிப்டோபேன் அப்படிங்கிற அமினோ ஆசிட் நல்லா ஆழ்ந்து தூங்க வைக்கும். குறிப்பாக ஆண்களுக்கு விந்து அணுக்களை அதிகமாக்கி மலட்டுத்தன்மையை குணமாக்கும், ஆண்மையை அதிகரிக்கும். ஆண்களை ரொம்பவும் சிரமப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை புராஸ்டேட் கிளாண்ட் அப்படிங்கிற புரஸ்த கோளத்தில் ஏற்படக்கூடிய வீக்கம். பூசணி விதை இந்த வீக்கத்தை குறைச்சு சிறுநீரை தங்குதடை இல்லாமல் வெளியேற்றும். அதனால எல்லாரும் பூசணி விதையை நம்ம ஊர் பாரம்பரிய முறைப்படி பூசணி விதை சாதப்பொடியை செஞ்சு மதிய உணவில் முதல் கவலமாக போட்டு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு புதன்கிழமை காலையில் 7 மணிக்கு என்னோடய ஷார்ட்ஸும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிக்கு வீடியோவும் வெளியிடுவேன். தொடர்ந்து என்னோடய வீடியோவெல்லாம் பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.